இந்த SENIPHOS அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உள்ள என்னென்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்னா மூணு விஷயங்கள் கலந்துருக்கு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா லிக்விட் P2O5 அப்படிங்கக்கூடிய இந்த மணிச்சத்து அப்படிங்கிறது திரவ வடிவில் தாவரங்கள் எடுத்துக்கூடிய வடிவில் 23% கலந்துருக்குது. அடுத்து தான் பார்த்தோம் அப்படின்னா சுண்ணாம்பு சத்து ப்ளஸ் வந்து தலைச்சத்து ப்ளஸ் வந்து மணிச்சத்து, இந்த மூணும் கலந்து தான் இந்த காம்பினேஷன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மணிச்சத்து அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் கரைஞ்சி எளிதில் வந்து ஒரு தாவரங்களுக்கு கிடைக்க வல்லது கிடையாது. ஏன்னா இருக்கலே வந்து ஸ்லோ ரிலீசிங், இது லாங் டைம். உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு DAP போட்டோம் அப்படின்னா அது 15 நாள் 20 நாளுக்கு அப்புறம் தான் அதோட சத்து வந்து தாவரம் எடுத்துக்கணும் எல்லா விவசாயிகளுக்கும் தெரிந்த விஷயம். காரணம் என்ன அப்படின்னா மண்ணுக்கடியில் கரைஞ்சி எடுத்துக்கக்கூடியதுல அந்த வடிவத்தில் கிடைக்கிறது இல்லை. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் 100 கிலோ DAP கொடுக்குறீங்க, 100 கிலோ மணிச்சத்து உரங்கள் சார்ந்த உரங்கள் கொடுக்குறீங்கன்னா அது தாவரத்துக்கு எவ்வளோ சதவீதம் போய் சேரணுமா கண்டிப்பாக 15% கம்மியாக தான் போகும். ஏன் அப்படின்னா பாதி ஃபெர்டிலைசர் வந்து எவாப்ரேஷன் சொல்லக்கூடிய ஆவியாக போகிறதுல போயிடும், பாதி ஃபெர்டிலைசர் லீச்சிங்கில் போயிடும். தண்ணி கட்டும் பொழுது வரப்போறங்களை போகிறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து போகும். பொதுவாக ஃபெர்டிலைசர் போகிறோம் அப்படின்னா ஃபெர்டிலைசர் போகிறதோட ஃபுல் பர்சன்டேஜ் வந்து தாவரம் கிடைக்குமானா கிடையாது. ஆனால் லிக்விடாக நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஃபெர்டிலைசர் போடுறதை விட மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இலைவெளி ஊட்டங்களை போகும்பொழுது தாவரங்கள் ஸ்டொமேட்டோ அதாவது இலைத்துளைகள் வழியாக உறிஞ்சிக்கிறதுனால இதை விட இதில் வந்து அப்டேக்கிங் பவர் அதிகம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாவரம் வேர்லேருந்து ஒரு சத்தை உறிஞ்சு சைலம் ஃப்ளோயிங் வழியாக மேலே போய் ஒரு தாவரத்தோட கிளைகள்லேருந்து நுனிக்கு போகிறதுக்குங்கிறப்ப நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் லாசஸ் நடக்கும். அதாவது கொண்டு போகும்போது நிறைய இடங்கள்ல நுனிக்கு போய் ஓரளவு தான் சேரும் அப்படிங்கிறது இருக்குது. மெயினாக இந்த மணிச்சத்து சார்ந்த உரங்கள் அப்படிங்கிறது வேருக்கான வேறு பகுதியை சல்லிவேர் தொகுப்பி ஆணிவேர் தொகுப்பி ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி அது மூலமாக உறிஞ்சக்கூடிய சத்துக்களையும் உள்ளே கொண்டு போகக்கூடிய நியூட்ரியன்ஸையும் தான் வந்து வலுப்படுத்துது அப்படிங்கிறது தான் மெயினான ரோல்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.